மாதிரி இந்த துளிர் வரக்குள்ள பார்க்கல, அந்த ரோஸ் கலர் பார்க்க ஆசையாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா, அந்த பூ வருமே,
அந்த பூ வரும், அது பார்க்கல நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். அதே போல் சூப்பராக இருக்கும் மரம் பார்க்கறதுக்கு. பச்சை கலர் இருக்கும். இதில் வந்து பச்சை கிளி உட்காந்தா தெரியாது. இந்த மரத்தில் பச்சை கிளி உட்காந்தா தெரியாது. ஏன்னா அது அந்த கிளி பச்சை, இது அந்த பச்சை கலர் தெரியாது.
ஆமா, இதுவும் அதே பச்சை
மரம் பச்சை கிளி இருக்கே தெரியாது. இந்த வாரம் தான் இதை கொளுத்தி விட்டாங்க.
ம்.
கொளுத்தி விட்டாலே நம்மளுக்கு அங்கேருந்து வந்து ஏறி பார்க்கல, என்னடா அது மரம் பட்டு பண்ண மாதிரி இருந்தது.
ம்.
ரொம்ப நாள் மரம் வளர்த்து என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணி விட்டான்ல, எனக்கு யாரா கொளுத்துனது எனக்கு ஒரு கஷ்டமாயிடுச்சு. பார்க்கல கொஞ்சம் கண்ணு கலங்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
நம்ம மரத்தை பார்த்து பார்த்து வளர்த்து கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப நம்ம வந்து இங்க நிறைய பேசியாச்சு.
சரி சரி
நம்ம வீட்டுல போய் நம்ம அக்கா கிட்ட எல்லார்கிட்டயும் பேசி அவங்க மனசுல என்ன இருக்கு, அவங்க எப்படி நினைக்கிறாங்க இத பத்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
ஓகேக்கா. இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணன் வந்து மரம் நட போறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியாமலாம் ஃபர்ஸ்ட் போய் நட்டிருக்காரு.
ஆமா.
தெரிஞ்ச பிறகு நீங்க என்ன என்ன சொன்னீங்க?
தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் என்ன நீ மட்டும் ஏதோ ஒண்ணு செஞ்சுன்னு இருக்க? ஏன் உனக்கு வேற வேலை இல்லையா? போயிட்டாங்க. நம்ம வீட்ல இருக்கிற வேலையே அம்மா வேலை இருக்கு. நீ போய் செய்ற. அதெல்லாம் ஒரு சமூக தொண்டு தான். ஏன்ட்டு சொல்லின்ட்டு செஞ்சிருந்தாரு. ஆனா நாங்க ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்க ஊர் ஏரி வந்து உடஞ்சிடுச்சுன்னு போனோம். அப்ப எல்லாம் சின்ன சின்ன கண்ணா நட்டு வச்சிருந்தாரு. அங்க ஏரியில குத்தகை எடுத்திருந்தாங்கல்ல, அவங்க சொன்னாங்க, நல்லா தான் இதெல்லாம் உங்க வீட்டுக்கார் செஞ்ச வேலை தான் ஆன்ட்டு சொன்னாரு. ஏதோ செஞ்சுன்னு இருக்கிறாருன்னு நாங்கள் எல்லாமே எங்கள் ஃபேமிலி எல்லாமே போனோம். இவர் மூலமாக எங்கள் ஃபேமிலிக்கும் ஒரு நல்ல இது பேர் கிடைக்குதுல்ல, அது பெருமையாக தான் இருக்குது.
கூட்டு குடும்பமா நீங்க இருக்கீங்கன்னு சொன்னீங்க, இருக்கீங்கன்றத நான் கேள்விப்பட்டேன். மொத்தம் எத்தனை பேர் வந்து கூட்டு குடும்பமா இருக்கீங்க?
நாங்கள் இப்போ 4 ஃபேமிலி, தாத்தா பாட்டி சேர்த்து நாங்கள் 3 பேர். எங்கள் அக்கா நடக்கா, இன்னொரு நடக்கா, நாங்கள் ஆயா பாட்டி சேர்த்து 4 பேர் நாங்கள் ஃபேமிலி. அவங்களும் மாமாலாம் இங்கே தான் வருவாங்க. நான் அவங்களும் எங்கள் பெரிய மாமாவும் ஒன்றா தான் இருக்கிறோம். ஆனால் அவங்க சாப்பாடு மட்டும் தனியாக செஞ்சுக்குவாங்க, மீதி எல்லாம் ஒன்றா தான் இருப்போம்.
இப்ப இந்த வீட்ல மொத்தம் எத்தனை ஃபேமிலி வந்து சமையல் செய்றீங்க?
நாங்கள் 3 ஃபேமிலி.
3 ஃபேமிலி.
ம்.
பரவாயில்ல, ஆச்சரியமா இருக்கு. இந்த ஒரு காலத்துல வந்து இப்படி ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிறதுன்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. கூப்பிட்டு பேசிடலாமா? பசங்களோட சேர்த்து கூப்பிட்டு பேசிடலாமா? கூப்பிட்டுருங்க. எனக்கு வந்து யார் யாரு என்னென்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் நீங்களே உங்க பேரு, நீங்க வந்து மூத்த மருமகளா, ரெண்டாவது மருமகளா, மூணாவது மருமகளா, நாலாவது மருமகளா நீங்களே சொல்லிருங்க. உங்களதுல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன்.
பானாம்பட்டு.
நான் வந்து பெரிய மருமகள்.
நீங்க பெரிய மருமக.
ஆமாம்.
ஆமாம், மூத்த மருமக.
ஓகே.
இவங்க ரெண்டாவது மருமகள்,
ஆ
அது பேர் ஆனந்தி.
இவங்க மூணாவது மருமகள், இவங்க
ஆ
அது பேர் பேர்
நாலாவது மருமகள். ஆனந்தி ரெண்டாவதுங்க. என் பேர் வாசுகி, அவங்க பேர் ஆனந்தி, ரேகா, ராஜலட்சுமி.
சாரி.
ஓகே. இப்படி கூட்டு குடும்பமா எத்தனை வருஷமா இருந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 30 கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்தே இருக்கிறோம்.
நீங்க எல்லாரும் என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்களும் ஹவுஸ் ஒய்ஃப் தான், எல்லாமே வீட்டில் தான் இருக்கிறோம்.
எல்லாருமே வீட்ல இருக்கீங்க. சாப்பாடு இத்தனை பேருக்கும் ஒன்னாதான் செஞ்சுக்குவீங்களா?
ஆமாம்.
யார் செய்வா?
ஆ ஆ எல்லாமே செய்வோம் கும்பலாக.
எல்லாருமே.
ம்.
எவ்வளவு சாப்பாடு செய்வீங்க ஒரு நாளைக்கு?
காலையில், மதியம், நைட்டுக்கு.
இப்ப காலையில இருந்து எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
காலையிலலாம் டிஃபன் எப்படியும் ஒரு எல்லாருக்கும் தகுந்த போல் செஞ்சுருவோம். மதியத்துக்கு சாப்பாடு, சாம்பார், அப்படி மீன் குழம்பு, கறி குழம்பு எது செஞ்சாலும் அது நிறைவா செய்வோம். நைட்டுக்கு டிஃபன்.
நைட்டுக்கு டிஃபன் 4 பேருமே சேர்ந்து செய்வீங்க.
ஆமாம் ஆமாம், செய்வோம்.
இப்ப 4 பேர் இருக்கீங்க. ஒரு ஒருத்தருக்கு என்னென்ன வேலைன்னா நீங்க இப்ப சொல்லுங்க, அவங்க வேலை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவங்க சொல்லட்டும், அப்படியே சொல்லுங்க.
அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தவங்க சமையல் பண்ணாங்கன்னா ஒருத்தவங்க ஜாமான் கழுவுவாங்க, ஒருத்தவங்க வீடு பெருக்குவாங்க, அப்படி.
ஆ ஆ பிரிச்சுக்குவீங்க நீங்களே?
ஆமாம், அப்படியே செஞ்சுக்குவோம். மன கஷ்டம் இல்லாமல் அப்படியே அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை செஞ்சுக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க
நாங்கள் சமையல் பண்ணுவோம். ம்.
நாங்கள் வீடெல்லாம் பெருக்குவோம்.
ஆ
மாட்டாண்ட எல்லாத்தையும் பெருக்கிக்கின்னு போவோம்.
ஆ
அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்து யானம் கழுவுனா கழுவுவோம்.
ஆ
அடுத்தது பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோம். மற்ற வேலை ஏதாவது இருந்தால் செய்வோம்.
கூட்டு குடும்பமா இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது கூட்டு குடும்பமா இருக்கிறதுனால இது எங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்குன்னா என்னது சொல்லுங்க.
இப்போ ஊரில் எல்லா ஃபேமிலியும் அவங்கவுங்க தனித்தனியாக இருக்காங்க. போயிட்டு கூப்பிடுவாங்க, வாங்க இது மாதிரி என் பையனுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், மஞ்சள் தண்ணி வச்சுருக்கேன், கல்யாணம் வச்சுருக்கேன்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் அதெல்லாம் கூப்பிட்ற வேலை கிடையாது. இப்போ நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டோம்னா பசங்களை விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க. ஏதோ நம்ம பசங்க இருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்காது நமக்கு, அதை பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு மொத்தம் எத்தனை பசங்க?
எனக்கு 2 பையன், ஆம்பளை பிள்ளை.
ஆ ஓகே. ஆ ஓகே Okay okay okay.
பெரியவன் சின்ன, பெரியவர் சின்னவர்.
உங்களுக்குக்கா?
எனக்கு 2 பசங்க.
அவங்களுக்கு 2 பையன்.
ஆ
ஒரு பையன் இதோ உக்காண்ட்ருக்கான்.
ஆ
அதோ வராரு ஒருத்தர், வராரு ஒருத்தர்.
ஒருத்தர் எங்கேயோ அது வராது.
அவர் ரொம்ப வெக்கப்படுவார்.
அவர் வெக்கப்படலாம் மாட்டார்.
ஆ ஆ ஆ
அவர் ரொம்ப சேட்டை அதிகமாக பண்ணுவார் அவர். வா. ம் இந்த ஆள்.
ஆ அடுத்து அவங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆ சரி.
இவங்க.
ஆ ஓகே. இது வந்து சூரிய வம்ச குடும்பமா? இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா?
அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ணா நல்ல பேர்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் முருகன். நான் ஒரு 10 வருஷம் சவுதி அரேபியாவில் இருந்தேன்.
அப்படியா?
இப்போ 10 வருஷம் வந்து அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணினேன்.
ஆ
இப்போ விவசாயம் ஒரு டிராக்டர் வாங்கின்னு இப்படியே வாங்கி போயின்னு இருக்குது வாழ்க்கை அப்படி.
அப்படிங்களா? ஆனா உங்க குடும்பம் வந்து ரொம்ப பார்க்க அழகா இருக்கு, நிஜமா நிறைவா இருக்கு. இன்னும் அந்த 2 அண்ணன் மட்டும் தான் மிஸ்ஸிங், இது எல்லாருமே இருக்கீங்க.
அவங்க வருவாங்க, நீங்க வருவாங்க.
அவங்க எங்க போய் இருக்காங்க?
சாப்பாடு டைம் கொடுங்க.
இருக்கிறாங்க.
ம்.
சாப்பாடு டைமுக்கு இப்போ வருவாங்க.
வந்துருவாங்க.
வந்துடுவோம்.
இன்னும் எத்தனை வருஷம் நீங்க கூட்டு குடும்பமா இருப்பீங்க?
எத்தனை
நாங்கள் இருப்போம்.
ஃபுல்லா பிள்ளைங்களை
வருஷம் இருக்க முடியுமோ அத்தனை வருஷம்.
பசங்க கல்யாணம்
கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு நீங்க அப்படியே இருப்பீங்க.
அதே இடத்துல இருக்குதான்.
எந்த படம் வந்து இது நமக்கு நம்ம குடும்பத்துக்கான படம்னு தோணும்? உங்க குடும்ப படம் எது?
ஆனந்தம்.
ஆனந்தம்.
ஆனந்தமா?
ஆனந்தம் எங்கள் குடும்பம் போலவே இருக்கும் அது.
ஆ. ஆ.
ஆனந்தம் அந்த கதாபாத்திரம் அப்படியே அமையும்.
அப்படி. ஆ, ஆ, ஆ.
இப்போ எங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி 4 பேர். நாங்கள் 4 பேர் இருந்ததுல ஒரு அக்கா, அந்த மாயாண்டி குடும்பத்தில் வந்து ஒரு அக்கா இருப்பாங்கல்ல,
ஆ, ஆ, ஆ. ம். ம். ஆமா, ஆமா. அவங்க எங்க? அவங்க ஆ.
அவங்க தான் ஊரில் கட்டி விட்டாச்சுல.
அவங்க ஊர்ல இருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த படம் பார்த்தோன்னா எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, இது மாயாண்டி குடும்பம், நம்ம குடும்ப படம்டா அது. அந்த படத்தை உட்காந்து பார்ப்பாங்க அவங்க ஃபுல்லாக டிவியில்.
குடும்பத்தோட பார்த்து என்ஜாய் பண்ண படம் எது? இந்த மாதிரி ஃபுல்லா உட்கார்ந்து பார்த்து இல்ல வீட்லயே உட்கார்ந்து யாரும் பார்த்தது இல்லையா?
கும்பலா போனது கிடையாது.
பார்த்துல அழுது இருப்பீங்கல்ல?
அதான் இந்த படம்லாம் போட்டாங்க பார்ப்பாங்க.
அந்த ஆனந்தம், அந்த மாயாண்டி குடும்பம், சூரியவம்சம் படம்லாம் வந்துன்னா அதை உட்காந்து பார்ப்போம்.
ஆ. ஆ. நீங்க ஃபர்ஸ்டே கூட்டு குடும்பமா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா இல்ல அதுவா தானா அமைஞ்சதா?
அது எங்கள் மாமியார் அமைஞ்சது. அவங்க விடாம அவங்கள பார்த்துக்கிறாங்க. பிள்ளைங்களும் அவங்க பேச்சு மீற மாட்டாங்க, நாங்களும் யாரும் எந்த பேச்சும் மீற மாட்டோம். அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க.
மாட்டீங்க.
இல்லைன்னா அவங்களும் நல்லா பேசுவாங்க.
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு 24 வருஷம் ஆகுது.
அப்பா. உங்களுக்குக்கா எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம்?
எனக்கு 16 வருஷம் ஆகுது.
16 வருஷம். உங்களுக்குக்கா
எங்களுக்கு 10 வருஷம் ஆகுது.
10 வருஷம் ஆகுது. உங்களுக்கு 9.
ஆமா.
மேலே
12 வருஷம் ஆகுது எங்களுக்கு.
12 வருஷம் இருக்குமா?
ஆ, சரி சரி.
12 வருஷம் ஆகுது.
இத்தனை வருஷமா வந்து எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கீங்க. இது போல இன்னும் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் ஒன்னா இருக்கணும். என் டீம் சார்பாகவும் நானும் வாழ்த்துறேன்.
இருப்போம்.
ரொம்ப நன்றி உங்கள்கிட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.